வணக்கம். JS YouTube channel வாசக பெருமக்களே, நாம் தொடர்ந்து தேசிய இயக்கத்தில் வினாக்களை பார்த்துட்ருக்கோம். இந்த வினாக்கள்லாம் உங்களுக்கு பயன்பட்டிருக்கும் என்று நம்புகிறோம். தொடர்ந்து இதுபோல் வினாக்களையும் அறிவு சார்ந்த பகுதிகளையும் நீங்கள் கேட்கவும் பார்க்கவும் JS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். தொடர்ந்து நாம் வினாக்களை பார்க்கலாமா? தேசிய இயக்கம் வினாக்களும் விடைகளும் பகுதி 4. வினாயன் 1. சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? விடை: சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் தந்தை பெரியார். தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1925. வினாயன் 2. தந்தை பெரியார் காங்கிரசிலிருந்து வெளியேறிய ஆண்டு எது? எந்த காங்கிரஸ் மாநாட்டிலிருந்து வெளியேறினார்? விடை: தந்தை பெரியார் காங்கிரசிலிருந்து வெளியேறிய ஆண்டு 1925. காஞ்சிபுரம் மாநாட்டிலிருந்து அவர் வெளியேறினார். இந்த மாநாட்டிற்கு தலைமையேற்றவர் திரு we. Kalyana Sundaranar.
JS அறிவுச் சுரங்கம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
வினாயன் 3. சாரணர் இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? விடை: பேடன் பவுல். வினாயன் 4. கால்சா இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? விடை: குரு கோவிந்த் சிங். இது ஒரு சீக்கிய இயக்கம். வினாயன் 5. சுத்தி இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? விடை: தயானந்த சரஸ்வதி.
நாம் இப்போ பார்த்து கொண்டிருப்பது இந்திய தேசிய இயக்கம். அடுத்த வினா பார்ப்போமா?
வினாயன் 6. நிக் இந்தியா இயக்கம் தோற்றுவித்தவர் யார்?
விடை பாபா ஆம்தே. வினா எண் 7. சர்வோதயா இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? விடை ஜெயபிரகாஷ் நாராயண். வினா எண் 8. சென்னை பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? விடை 1857.
நாம் இப்போ பார்த்து கொண்டு இருப்பது இந்திய தேசிய இயக்கம். அடுத்த வினா பார்ப்போமா?
வினா எண் 9. அண்ணாமலை பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? விடை 1929. இந்த பல்கலைக்கழகம் சிதம்பரத்தில் உள்ளது. வினா எண் 10. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? விடை 1966. இது மதுரை மாவட்டத்தில் உள்ளது.
J s அறிவுச் சுரங்கம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
வினா எண் 11. அண்ணா பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? விடை 1978. இது சென்னை கிண்டியில் உள்ளது. வினா எண் 12. பாரதியார் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? விடை 1982. இது கோயம்புத்தூரில் உள்ளது. வினா எண் 13. பாரதிதாசன் பல்கலைக்கழகம் எப்போது தோற்றுவிக்கப்பட்டது? விடை 1988. இது திருச்சியில் உள்ளது. வினா எண் 14. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் எப்போது தோற்றுவிக்கப்பட்டது? விடை 1990. இது திருநெல்வேலியில் உள்ளது. வினா எண் 15. சசிபதா பானர்ஜி தொடங்கிய அமைப்பு எது? விடை தொழிலாளர் கிளப் என்ற அமைப்பையும் பாரத் ஷ்ரம் ஜீவி என்ற பத்திரிகையையும் 1870இல் தொடங்கினார்.
நாம் இப்போ பார்த்து கொண்டு இருப்பது இந்திய தேசிய இயக்கம். அடுத்த வினா பார்ப்போமா?
வினா எண் 16.
தீனபந்து என்ற பத்திரிகையையும் பம்பாய் மில் என்ற அமைப்பையும் தொடங்கியவர் யார்? விடை நாராயண் டெக்காஜி லோகண்டே. இவை இரண்டும் தொடங்கப்பட்ட ஆண்டு 1880. வினா எண் 17. தமிழகத்தில் தூத்துக்குடியிலும் திருநெல்வேலியிலும் தொழிலாளர்களுக்காக பாடுபட்டவர்கள், போராடியவர்கள் யார்? விடை திருநெல்வேலியில் வ.உ. சிதம்பரனாரும் தூத்துக்குடியில் சுப்பிரமணிய சிவாவும் பல தொழிலாளர் போராட்டங்களை நடத்தினர். வினா எண் 18. என்.எம். ஜோஷி தொடங்கிய அமைப்பு எது? இந்திய வாணிப யூனியன் காங்கிரஸ் என்ற அமைப்பை தொடங்கினார். All India Trade Union Congress. இது 1920ஆம் ஆண்டு அக்டோபர் 31ஆம் நாள் தொடங்கப்பட்டது. வினா எண் 19. இந்திய வாணிப யூனியன் காங்கிரசின் முதல் கூட்டத்தின் முதல் தலைவர் யார்? விடை லாலா லஜபதி ராய். வினா எண் 20. மீரட் சதி வழக்கு நடைபெற்ற ஆண்டு எது? விடை 1923. இதில் 31 தொழிலாளர் தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர்.
அன்பு சொந்தங்களே, என்றும் J s அறிவுச் சுரங்கம் யூடியூப் சேனல் இணைந்தே இருப்போம். நன்றி, வணக்கம்.